ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியுமா, அதாவது இப்போ இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர், அதாவது சிசிஎஸ்சி ஃபோருக்கு வந்து கால்ஃபர் வந்து விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தெட்டு. அப்புறம் எக்ஸாம் வந்துட்டு ஜூன் ஒன்பதாம் தேதி அப்படிங்கிற மாதிரியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ குரூப் ஃபோர் அதை வந்து டார்கெட் பண்ணி தான் இந்த வீடியோஸ் வந்து இனிமேல் கண்டினியூஸாக போட போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி சிக்ஸ், அதாவது பிஎஸ்எல்வி சி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே நல்லா படிங்க. சாலிடாக வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது நாள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர் மந்த்ஸ் சாலிடாக இருக்குது. இந்த ஃபோர் மந்த்ஸ் வேஸ்ட் பண்ணாமல் கண்டினியூஸாக படித்தோம்னா கண்டிப்பாக இந்த குரூப் ஃபோரில் போஸ்டிங் வாங்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இந்த கண்டென்ட் வந்து எதுலேருந்து எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம் மாஸ்டர் புக்கில் இருந்தது தான். ஸோ இதில் வந்து நம்ம வந்து முக்கியமான தகவல் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட், இது வந்து ராக்கெட் சரிங்களா. ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு ராக்கெட்டு. இந்த ராக்கெட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட்டை யூஸ் பண்ணி தான் சிங்கப்பூரோட செயற்கைக்கோளை வந்து விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தியிருக்காங்க. அது மாதிரி இந்த பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி சிக்ஸ் இந்த ராக்கெட்டை வந்து யார் வந்து வணிக ரீதியாக செலுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், அதாவது இஸ்ரோ தான் செலுத்தியிருக்காங்க. இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஏழு செயற்கைக்கோளை வந்து செலுத்தியிருக்காங்க சரிங்களா. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக எத்தனை செயற்கைக்கோளை செலுத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஏழு செயற்கைக்கோள் செலுத்தியிருக்காங்க. நம்ம இஸ்ரோ தான் செலுத்தியிருக்காங்க. எந்த நாட்டுக்காகனா சிங்கப்பூர். ஸோ சிங்கப்பூருக்கு சொந்தமான டிஎஸ்ஆர் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோளோடு சேர்த்து மொத்தமாக ஏழு செயற்கைக்கோளை செலுத்தியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இந்த விண்ணில் வந்து இந்த செயற்கைக்கோளை ஏவுறதுக்கு இஸ்ரோவின் என்எஸ்ஐஎல் அப்படிங்கிற அமைப்பு வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. இந்த திட்டத்தில் முதன்மையாக செலுத்தப்பட்ட அந்த டிஎஸ்ஆர் அப்படிங்கிற செயற்கைக்கோள் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோ எடையுடையது. ஸோ நீங்கள் அதில் தெரிஞ்சுக்க வேண்டியது டிஎஸ்ஆர் அப்படிங்கிற செயற்கைக்கோள் வந்து எந்த நாட்டுக்கு சொந்தமானதுன்னா சிங்கப்பூர். ஸோ இந்த செயற்கைக்கோளோட எடை, அதாவது வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோ. அப்புறம் வந்து இந்த டிஎஸ்ஆர் அந்த செயற்கைக்கோளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இது வந்து அதிநவீன புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள். அது இல்லாமல் இது சிந்தட்டிக் அப்பரேச்சர் ரேடார் தொழில்நுட்பத்தில் இயங்கக்கூடியது. ஸோ இதில் வந்து நம்ம இன்னொரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது டிஎஸ்ஆர் அப்படிங்கிற சிங்கப்பூர் செயற்கைக்கோளோட தொழில்நுட்பம் டெக்னாலஜி என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா சிந்தட்டிக் அப்பரேச்சர் ரேடார் அப்படிங்கிற டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா காலநிலைகளிலும் துல்லியமாக படங்களை எடுக்கும் திறன் கொண்டது. அதாவது வானம் வந்து மேகமூட்டமாக இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா படங்கள், அதாவது ஃபோட்டோஸை வந்து நல்லா அக்யூரேட்டாக கிளியராக கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த செயற்கைக்கோளோட இன்னும் ஆறு செயற்கைக்கோள் செலுத்தியிருக்காங்க. ஸோ அந்த என்னென்ன செயற்கைக்கோள்னு பார்த்தீங்கன்னா வெலாக்ஸ் ஏ ஏஎம் வெலாக்ஸ் ஏஎம் இதோட எடை வந்துட்டு இருபத்தி மூணு கிலோ. ஆர்கேட் இதோட எடை வந்து இருபத்தி நான்கு கிலோ. ஸ்கூப் டூ அப்படிங்கிற நான்கு கிலோ எடையுள்ள செயற்கைக்கோள். அது இல்லாமல் நியூ லயன் அப்படிங்கிற மூணு கிலோ எடையுள்ள செயற்கைக்கோள். கலாசியா அப்படிங்கிற மூன்றரை கிலோ எடையுள்ள ஒரு செயற்கைக்கோள். ஆர் டுவெல் ஸ்ட்ரைடர் அப்படிங்கிற ஒரு பதிமூணு கிலோ எடையுள்ள செயற்கைக்கோள். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படிங்கிற ராக்கெட்டை பயன்படுத்தி மொத்தமாக ஏழு செயற்கைக்கோள் செலுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஏழு செயற்கைக்கோளுமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் உள்ள உயர்கல்வி நிறுவன மாணவர்களால் வடிவமைக்கப்பட்டது. அது இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான தொழில்நுட்ப ஆய்வுகளுக்கு இந்த செயற்கைக்கோளை பயன்படுத்த போகிறதாகவும் இந்த சிங்கப்பூர் வந்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஎஸ்எல்வி ராக்கெட்டின் இறுதி நிலையில் நிறுவப்பட்டிருந்த பிஎஸ் ஃபோர் இயந்திரம் புவி தாழ்வட்ட பாதையில் இயக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. அதாவது சோதனை வந்து எங்கே செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூருக்கு சொந்தமான டெலியோஸ் டூ உட்பட இரண்டு செயற்கைக்கோள்கள் P S L V C fifty five rocket மூலம் கடந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி விண்ணில் ஏவப்பட்டது. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படிங்கிற செயற்கைக்கோ சாரி அப்படிங்கிற ராக்கெட்டை வந்து வடிவமைச்சது நம்ம இஸ்ரோ. இஸ்ரோ வந்து வணிக ரீதியாக சிங்கப்பூரோட ஏழு செயற்கைக்கோளை இந்த P S L V C fifty seven C fifty six அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக ஏவியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே சிங்கப்பூருக்கு சொந்தமான டெலியோஸ் டூ அப்படிங்கிற செயற்கைக்கோளோடு சேர்த்து மொத்தம் ரெண்டு செயற்கைக்கோளை பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி ஃபைவ் அப்படிங்கிற ராக்கெட் மூலமாகவும் செலுத்தியிருக்காங்க. ஸோ வணிக ரீதியாக வணிக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஸ்ரோ சிங்கப்பூரோட செயற்கைக்கோளை வந்து விண்ணில் செலுத்தியிருக்காங்க. எந்த ராக்கெட் மூலமானா பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி சிக்ஸ். இப்போ ரீசெண்டாக செலுத்தினது சி ஃபிஃப்டி சிக்ஸு. இதுக்கு முன்னாடி சி ஐம்பத்தி ஐந்து. இந்த சி ஐம்பத்தைந்து மூலமாக எத்தனை செயற்கைக்கோளை செலுத்தினாங்கன்னா மொத்தம் ரெண்டு செயற்கைக்கோள் செலுத்தியிருக்காங்க. அதில் ஒரு செயற்கைக்கோளோட பேர் தான் டெலியோஸ் டூ. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். இந்த அஞ்சு கொஸ்டின்ஸ்க்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். சப்போஸ் ஆன்சர் தெரிலனாலும் கூகுளில் போய் சர்ச் பண்ணி வர ஆன்சரை வந்து கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஃபஸ்ட் கொஸ்டின் ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்திராயன் ஒன்னின் திட்ட இயக்குனர் யார்? சந்திராயன் ஒன்னின் திட்ட இயக்குனர் யார்? ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mylswamy Annadurai, Vanitha Muthiah, Veeramuthuvel, Arunan Subbaiah, Nigar Shaji. So first question, Chandrayaan ஒன்னின் திட்ட இயக்குனர் யார்? ரெண்டாவது கொஸ்டின், சந்திராயன் டூவின் திட்ட இயக்குனர் யார்? சந்திராயன் டூவின் திட்ட இயக்குனர் யார்? இதற்கான ஆப்ஷன்ஸும் அதே தான், மயில்சாமி அண்ணாதுரை, வனிதா முத்தையா, வீரமுத்துவேல், அருணன் சுப்பையா, நிகர் சாஜி. அடுத்தது மூணாவது கொஸ்டின், சந்திராயன் த்ரீயின் திட்ட இயக்குனர் யார்? சந்திராயன் மூணின் திட்ட இயக்குனர் யார்? இதற்கான ஆப்ஷன்ஸும் சேம் தான். ஸோ வீடியோ பாஸ் பண்ணிட்டு பார்த்துக்கோங்க. நான்காவது கொஸ்டின் என்ன, மங்கள்யான் திட்டத்தின் திட்ட இயக்குனர் யார்? மங்கள்யான் திட்டத்தின் திட்ட இயக்குனர் யார்? அஞ்சாவது கொஸ்டின், ஆதித்யா ஒன் திட்டத்தின் திட்ட இயக்குனர் யார்? ஆதித்யா ஒன் திட்டத்தின் திட்ட இயக்குனர் யார்? ஸோ அஞ்சுக்குமே ஆப்ஷன் சேமாக தான் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த அஞ்சு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரியாட்டினாலும் கூகுளில் சர்ச் பண்ணி சொல்லுங்கள். இந்த அஞ்சு கொஸ்டினுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து திட்ட இயக்குநர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்தவங்க தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.